வணக்கம். நான் self connection coach Divya Guru Prasad. அ இந்த வீடியோல நம்ம வந்து மறுபடியும் பார்க்க போறது வந்து Ho'oponopono பத்தி தான். என்னடா இவங்க இத பத்தியே வீடியோஸ் போட்டுட்டு இருக்காங்களே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். பட் அ இந்த டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து என்ன மாதிரி பயிற்சி செஞ்சாலும் நமக்கு ரொம்ப அ பக்கத்துல ரொம்ப நெருக்கமா வந்து நம்ம வந்து கைக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஆ வந்து Ho'oponopono, நன்றி உணர்வு. Ho'oponoponoடைய அடிப்படையே வந்து நன்றி உணர்வு. இதுக்கு முன்னாடி நடந்த சில விஷயங்களை வந்து சரி செய்தல் அல்லது சீரமைத்தல் அப்படிங்கிறது தான் இந்த Ho'oponopono அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கான ஒரு விளக்கமே அதுதான். அ இது எங்கேருந்து வந்தது அப்படிங்கறத வந்து உங்களால நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமலும் இருக்கலாம். தெரியாதவங்களுக்காக நான் ஒரே ஒரு தடவை சொல்லிக்கிறேன். Ho'oponopono அப்படிங்கிறது வந்து ஹவாய் தீவிலிருந்து ஜப்பானியர்களிடமிருந்து வந்து நமக்கு புலம்பெயர்ந்து வந்த ஒரு விஷயம். என்னடா இது ஜப்பான்ல யாரோ ஒருத்தங்க பண்ணது அப்படிலாம் கிடையாது. இது நம்மளுடைய பாரம்பரியத்திலயும் இருந்திருக்கு. நம்மளோட பெரியவங்க வந்து எப்பயுமே நன்றி மறக்க கூடாது, நன்றி உணர்வோட இரு அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னடா இது இவங்க வந்து இது அதோட சேர்த்து இது கனெக்ட் பண்றாங்களே அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். உண்மையாவே இது வந்து நம்மளோட பாரம்பரியத்துல இருந்த ஒரு விஷயம்தான். அவங்க வந்து இந்த அது அறி அறிவியல் பூர்வமா அதை வந்து நிரூபிச்சு அவங்களோட பயிற்சி முறையில வழிபாட்டு முறையில இதை வந்து ஒரு இதுவா கொண்டு வந்து அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது நம்மளுடைய அஹ், மரபுலயே இருக்கு. எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு அஹ், சில வரிகள்ல நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒண்ணும் கிடையாது, நம்மளோட திருக்குறள்லயே இதுக்கு வந்து ஒரு அஹ், அத்தியாயமே கிராட்டிடியூட், நன்றி உணர்வு, நன்றி அறிதல் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய திருவள்ளுவரே ஒரு அதிகாரமா எழுதியிருக்காரு. நன்றி மறப்பது நன்றென்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இது மாதிரி வந்து தினைத்துணை அஹ், செய்யினும் அஹ், அது வந்து நன்றி, அதனுடைய உண்மையான நன்றியை உணர்வை அறிஞ்சவங்க வந்து அது வந்து பனை பனை ம-, பனை மரம் அளவுக்கு அது வந்து உயரமா பெருசா கருதுவாங்க. இந்த மாதிரி நன்றி உணர்வு பத்தி ஒரு நிறைய அதிகாரங்கள் நன்றி உணர்வுக்கானது எழுதியிருக்காங்க. அஹ் அப்புறம் வந்து அப்புறம் நன்றி இந்த Ho'oponopono பயிற்சியில வந்து ஆஹ் நூறு சதவிகிதம் பொறுப்பெடுத்துக்கணும் அப்படின்னு நான் போன வீடியோல சொல்லியிருந்தேன். இதையுமே நம்மளுடைய தமிழ் மரபுல நம்மளுடைய அஹ், முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. எப்படிடா என்னடா சொல்றீங்க நீங்க, என்னென்னமோ புதுசு புதுசா சொல்றீங்களே, எங்களை கன்ஃபியூஸ் பண்றீங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆமா, கண்டிப்பா இதையும் சொல்லியிருக்காங்க. கனியும் பூங்குன்றனார் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம சின்ன வயசுல படிக்க கூட படிச்சிருப்போம். தீதும் நன்றும் பிறதர வாரா, நோதலும் தனிதலும் அவன்றோர் என்ன. இதுக்கு என்ன அர்த்தம், என்னடா புதுசு புதுசா ஏதோ ரைம்ஸ் எல்லாம் மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கலாம். பட் உண்மையாவே இது வந்து அஹ், நம்மளோட மரபுல இருந்த ஒரு விஷயம்தான். தீதும் நன்றும் அப்படின்னா நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா, அடுத்தவங்க நம்மளுக்கு கொடுக்க முடியாது, நம்மளே நமக்கு கிரியேட் பண்ணிக்கிறது தான். நம்ம மனசுதான் போன வீடியோல நான் சொன்ன மாதிரி கிரியேட் பண்ணி வச்சிருக்கு ஒரு லிமிடெட் பிலீவ், ஒரு மனிதர் மேல, ஒரு பொருள் மேல, ஒரு இடம் மேல, ஒரு குறிப்பிட்ட அமைப்பு மேல, எல்லாத்துலயும் நம்மளே வந்து ஒரு சில எண்ணங்களை உருவாக்கி வச்சுக்கிட்டு அந்த எண்ணங்கள் தான் உண்மைன்னு நம்பி கற்பனையில வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஒரு சிம்பிளா வந்து அ சொல்ற வழிதான் இது. அது அப்புறம் வந்து இதுக்கான சொல்யூஷனை வந்து வெளியில இருந்து யாராவது கொடுத்துட முடியுமானா கிடையாது. உங்களுக்குள்ளதான் இருக்கு. நீங்க தான் அதை வந்து சிந்திச்சு கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத வந்து அ சொல்றதுதான் அடுத்த வரி. சோ என்னடா இவங்க புதுசா எங்க இருந்தோ கொண்டு போய் எதையோ கனெக்ட் பண்ணி எதையோ சொல்லிட்டு இருக்காங்களே, இது என்ன உருட்டா, லேட்டஸ்ட் உருட்டா உருட்டிட்டு இருக்காங்களே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். பட் நீங்க வந்து ஆழமா சிந்திச்சு பாத்தீங்கன்னா, நன்றி உணர்வு அப்படிங்கிறது நம்மளுடைய மரபுல கலந்த ஒரு விஷயம். அதை நம்ம தூக்கி ஓரமா போட்டுட்டு டிஜிட்டல் வேர்ல்டுக்குள்ள குதிச்சு என்னென்னமோ பண்றதுனாலதான் நம்ம வந்து நிறைய விஷயங்களை தொலைச்சிட்டோம், இழந்துட்டோம். அதையெல்லாம் மீட்டு எடுக்கத்தான் இந்த பயிற்சி அப்படிங்கிறது நீங்க மனசுல பதிய வச்சுக்கோங்க. கண்டிப்பா Ho'oponopono பயிற்சி அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை கொண்டு வரும், நம்மளோட உணர்வுகளை நல்ல நல்ல முறையில மாத்தி அமைக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்க நம்பி இந்த பயிற்சியை தொடங்குங்க. டெய்லி பண்ணுங்க. ஆஹ் நீங்க என்ன மாதிரி என்ன மாதிரி விஷயங்களுக்கு இந்த பயிற்சிகளை நீங்க பண்றீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு அப்பப்ப கமெண்ட்ல போடுங்க. ஆஹ் நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷன்ல. ஸோ அந்த நம்பருக்கு கூட நீங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்களுக்கு நான் வந்து தொடர்ந்து வந்து பயிற்சி பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இந்த இடத்துல எனக்கு கொஞ்சம் டவுட் இருக்கு, லேக் இருக்கு, இதை எப்படி மேடம் சரி பண்ணலாம், நீங்க எனக்கு கைடன்ஸ் கொடுங்க அப்படின்னு சொன்னாலுமே நான் உங்களுக்கு அதுக்கு உண்டான கைடன்ஸ் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கேன். உம் எனக்கு என்-, என்னோட நீங்க கனெக்ட் ஆகணும்னு விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே இந்த கமெண்ட்ஸ்ல கேளுங்க. என்ன மாதிரி பயிற்சிகள் அஹ் நீங்க எடுத்துட்டு இருக்கீங்க, இல்ல உங்களுக்கு இன்னும் ஹோபோனோபோனோல இன்னும் என்னென்ன சந்தேகம் இருக்கு எல்லாமே நீங்க வந்து தயங்காம வந்து இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல போடலாம். எனக்கு வாட்ஸ்அப்பும் பண்ணி கேட்கலாம். என்னுடைய லிங்க்ஸும் நான் உங்களுக்கு கொடுக்குற சோஷியல் மீடியா லிங்க்ஸும் நீங்க அதுலயுமே எனக்கு டிஎம் பண்ணி கேட்கலாம். என்னை ஃபாலோ பண்ணுங்க. என்ன மாதிரி பயிற்சிகள் தொடர்ந்து நான் கொடுத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறதையும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஆஹ் சில சமயங்கள் வந்து ஃப்ரீ ஒர்க் ஷாப்பும் நான் கண்டக்ட் பண்ணுவேன். ஸோ நீங்க அதுலயும் வந்து கலந்துக்கலாம், உங்களோட சந்தேகங்களை கேட்கலாம், நம்மளோட கம்யூனிட்டிலையும் ஜாயின் பண்ணலாம். ஆஹ் இணைந்து பயணம் செய்யுங்க. உங்களுக்கு என்னெல்லாம் வந்து தேவைப்படுதோ அதெல்லாம் வந்து நான் வந்து பயிற்சிகள் மூலம் கொடுத்துட்டு இருக்கேன். இன்னும் அதை வந்து அதிகப்படுத்தி உங்களுக்கு தேவைப்படுற முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுடைய உணர்வுகளை சீரமைக்கிறதுக்கு உதவியும் நான் செய்ய தயாரா இருக்கேன். உங்களுக்காக உங்களோட self connection coach Divya Guru Prasad எப்பவும் உங்க கூட சேர்ந்து பயணிச்சுட்டு இருப்பேன். ஸோ அப்புறம் வேற என்ன இந்த இந்த விஷயத்துல நீங்க இந்த வீடியோல புதுசா சொல்ல போறீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். நீங்க என்னடா உங்க உங்களை பத்தியே நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி, எஸ், ஹோபோனோபோனோ பயிற்சி தான் என்னை வந்து ஒரு செல்ஃப் கனெக்ஷன் கோச்சா மாத்துச்சு. இந்த வீடியோவை பண்ண தூண்டினதும் அதுதான். ஸோ அதை பத்தி பேசாம வேற எதை பத்தி இந்த வீடியோல பேச முடியும்? எஸ், Ho'oponopono பயிற்சி தான். திருப்பி திருப்பி நான் சொல்றேன், நூத்தி எட்டு முறை Ho'oponopono பயிற்சியை தொடர்ந்து பண்ணுங்க. வேலைக்கு பண்ணலாமான்னு சில பேர் எனக்கு டிஎம் பண்றாங்க. பண்ணலாம். வேலை, ஆரோக்கியம், உங்களுடைய மனநிலை, சந்தோஷத்துக்காக பண்ணலாம், பண தேவைகளுக்காக பண்ணலாம், பண வரவு வரணும், அதுக்காக பண்ணலாம். உடல் ஆரோக்கியமான அ நிம்மதிக்காக பண்ணலாம். சந்தோஷத்துக்காக பண்ணலாம். ஆனா ஒருத்தவங்கள வந்து கெடுக்கிறதுக்காக வந்து நீங்க வந்து தப்பான ஒரு நோக்கத்துக்காக இத பண்ணக்கூடாது. அதையும் நான் முன்கூட்டியே வந்து சொல்லிடுறேன். இது வந்து நல்ல விஷயங்களுக்காக நேர்மறை எண்ணங்கள நீங்க வந்து மனசுல நினைச்சிட்டு சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இன்னொருத்தவங்கள ப்ரொவோக் பண்றதுக்கு, அவங்கள வந்து கெடுக்கிறதுக்காகலாம் அந்த பயிற்சி பண்ணாதீங்க. ஏன் அதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றேன்னா, ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு சின்ன கதை, கதைன்னு சொல்றதை விட ஒரு விளக்கம்னு வச்சுக்கலாம். ஒண்ணும் இல்லை, இப்ப வந்து நெருப்பு வந்து நெருப்புன்னு தெரியாம வந்து நம்ம அதை எடுத்துட்டோம் அப்படின்னா முதல்ல வந்து அதை யார் கையை சுடும்? கோவத்துல அப்படியே வாடுறோம் நெருப்பு தான் அப்படிங்கிறது கூட உணர்வு, அந்த சுய உணர்வு இல்லாம கோவத்துல தண்ணியில இழந்து அந்த வா அந்த நெருப்பு அப்படியே அள்ளி கையில எடுக்கும்போது அந்த கையை தானே நெருப்பு முதல்ல சுடும். கைக்கு தானே முதல் பாதிப்பு. அதுக்கப்புறம் தானே வந்து மத்தது எல்லாமே. இந்த கோவத்துல எடுத்துட்டு ஐயோ அப்படியே ஆயிடுச்சு, அவங்க மேல நான் தூக்கி போட்டுறேன், அவங்க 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 நவுந்து போயிட்டாங்கன்னா முதல் பாதிப்பு யாருக்கு? முழுமையான பாதிப்பு யாருக்கு? உங்களுக்கு தான். சோ நீங்க உங்க எண்ணங்களை தூய்மைப்படுத்தணும். உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை, முன்னேற்றத்தை கொண்டு வரணும். என்ன நான் புரிஞ்சுக்கணும், என்னோட நான் சந்தோஷமா வாழணும். என்னடா என்னோட சந்தோஷமா நான் வாழறதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். உண்மையாவே நம்மளோட நம்ம சந்தோஷமா வாழறதுதான் ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயம். யாரோட வேணா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடலாம். எனக்கு அவங்கள கூட நான் சகிச்சுட்டு போயிடுவேன். எனக்கு தனியா உட்காந்தா ஐயோ என்னோட தாட்ஸ் இருக்கே மேம், என்னால சுத்தமா முடியல மேம் அப்படின்னு என்கிட்ட சொல்லுவாங்க. எஸ், எனக்குமே அந்த ஆரம்ப காலகட்டத்துல என்னோட எனக்கு தனியா இருக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கும். தனியா அஞ்சு நிமிஷம் இருந்தா புக் எடுத்து படிக்கலாமா, ஏதாவது ஒரு மூவிஸ் பார்க்கலாமா, வெப் சீரிஸ் பார்க்கலாமா, இல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் ரீல்ஸ் பார்க்கலாமா, இல்ல அவங்க சூப்பரா வீடியோ போட்டிருப்பாங்க அந்த வீடியோ போய் பார்க்கலாம், ஒரு ஒன் ஹவர் ஏதாவது ஒரு க கதை புக்கு படிக்கலாம், இல்ல இல்ல எங்கேயாச்சும் பக்கத்து வீட்டுல போய் உட்காந்து ஏதாவது பேசலாம், இல்ல நம்ம எங்கேயாச்சும் வெளில கிளம்பி போயிடலாம், ஷாப்பிங் போயிடலாம், கோயிலுக்கு போயிடலாம், இப்படிதான் யோசிக்க தோணும். நானும் அப்படிதான் யோசிச்சிருக்கேன், அதெல்லாமும் பண்ணியிருக்கேன். பட் தனிமையா இருக்கீங்க அப்படின்னா அந்த நேரத்துல உங்களுடைய எண்ணங்களை நீங்க வந்து கண்காணிங்க. தனிமையில தான் நம்ம சிந்திக்கிற எண்ணங்கள் மீது கவனம் வைக்கணும், வைக்கவும் முடியும். அப்பதான் தெரியும் நான் யாரு அப்படிங்கிற அந்த கேள்விக்கான விடை. அதிகப்படியா உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய எண்ணங்கள் வருதா? நீங்க வந்து பண்ண அச்சீவ்மெண்ட்ஸ் பத்தியோ, இல்ல வந்து ஒரு சிறப்பான சாப்பாடு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணதோ, நல்ல மெமரிஸ், சந்தோஷமான மெமரிஸ், உங்களை அப்ரிஷியேட் பண்ணி, இது என்னடா என்னையே நான் அப்ரிஷியேட் பண்ணிக்கணுமா அப்படின்னு சொல்லி பேர் எங்களுக்கு கேட்பாங்க, டிஎம்லாம் பண்ணுவாங்க. என்ன மேடம் என்னையே நான் அப்ரிஷியேட் பண்ண, சுய தம்பட்டமா? சுய தம்பட்டம் கிடையாது. அது நூறு பேருக்கு முன்னாடி போய் நான் மட்டும்தான் எல்லாம், எனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும்னு பேசுறதுக்கு பேர் தான் சுய தம்பட்டம். இது சுய தம்பட்டம் கிடையாது. இது வந்து Self-Love, சுய அன்பு. உங்க மேல நீங்க அன்பு செலுத்திக்கிறதுக்கு பேர் தான் வந்து உங்களை நீங்க அப்ரிஷியேட் பண்ணிக்கிறது. என்ன தப்பு இருக்கு? வெல் டன், இன்னைக்கு நீ சூப்பரா பண்ணிட்ட, ஏய் இந்த வீடியோ நல்லா பண்ணிட்டப்பா, இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு நூறு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க, நூறு பேர் லைக் பண்ணிட்டாங்க, இருநூறு பேர் கமெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு நான் என்னையே தட்டி கொடுத்துருக்கிறதுக்கு பேர் வந்து சுய அன்பு, Self-Love. அதைத்தான் உங்களை நான் பண்ண சொல்றேன், அதை பண்ணுங்க.
அதோட சேர்த்து இந்த Ho'oponopono பயிற்சியையும் நீங்க சேர்த்து பண்ணுங்க. அப்ப வந்து உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் தெரியும். உங்களுக்குள்ள வந்து இந்த பயிற்சியை தொடங்குறதுக்கு முன்னாடி என்ன மாதிரி எண்ணங்கள் இருந்ததா, இருபத்தோரு நாள் இந்த பயிற்சியை நீங்க தொடர்ந்து பண்றதுக்கு முன்னாடி உங்க மனசுல என்ன மாதிரி எண்ணங்கள் இருந்தது அப்படிங்கிறத நீங்க எழுதி வச்சுட்டு ஆரம்பிங்க. டெய்லி வந்து இந்த பயிற்சிக்கு உட்கார்றதுக்கு முன்னாடி என்ன எண்ணங்கள், ஒரு அஞ்சுல இருந்து பத்து எண்ணங்கள் கண்டிப்பா நீங்க எழுதணும். அது நெகட்டிவா இருக்கட்டும் பரவாயில்ல, ரொம்ப ரொம்ப பாசிட்டிவா இருந்தாலுமே பரவாயில்ல, எழுதுங்க. எழுதி வச்சுட்டு இந்த பயிற்சி பண்ணுங்க. ஆஃப்டர் பயிற்சி என்ன தோணுது, டக்குன்னு முடிச்சுட்டு என்ன தோணுது அப்படின்னு டக்குன்னு எழு-, ரெண்டு லைன் எழுதுனா போதும். வாய்ஸ் நோட் போட்டு வச்சுக்கோங்க. எனக்கு எழுதலாம் முடியாது மேடம், செம்ம பிஸி மேடம், நானும் பயங்கர பிஸி, என்னெல்லாம் சொல்லாதீங்க, நான் ஆனா பயிற்சி பண்றதே பெருசு அப்படிலாம் நீங்க வந்து நினைச்சீங்கனாலும் சொ-, நானும் சொல்லியிருக்கேன், தப்பு கிடையாது. மனிதர்கள் அப்படித்தான், நம்ம எல்லாம் பிஸியா தான் இருக்கோம், பிஸியா தான் இருக்கணும், தப்பு இல்லை. பட் ஒரு வாய்ஸ் நோட் ஒரு அஞ்சு நிமிஷம் கேப் கிடைக்குதா, லஞ்ச் முடிச்சுட்டு நான் வந்து கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் ஃப்ரீயா இருக்கேன், ரிலாக்ஸா இருக்கேன், தூங்க போறதுக்கு முன்னாடி ரெண்டு நிமிஷம் ரிலாக்ஸா இருக்கேன், இல்ல காலைல எந்திரிச்சதும் நான் ஆஃபீஸ் கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் நான் வந்து கொஞ்சம் எப்படியாவது ரிலாக்ஸ் பண்ணிடுவேன், இல்ல ஆஃபீஸ் போய் ஃபர்ஸ்ட் ஆளா நான் உட்காந்து பெஞ்ச்ல உட்காந்து டேபிள்ல உட்காந்து நான் கொஞ்சம் அப்படியே காம் இது பண்ணிட்டு தான் நான் வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுவேன். பரவாயில்ல, டக்குன்னு ஒரு ஃபோன் எடுங்க, உங்களுக்கு நீங்களே ஒரு வாய்ஸ் நோட் போட்டுக்கோங்க. டேட்டை கீழே மென்ஷன் பண்ணிட்டு வாய்ஸ் நோட் போட்டுருங்க. இருபத்தோரு நாள் நீங்க வந்து இந்த பயிற்சிக்கு முன்னாடி பயிற்சிக்கு அப்புறம் எப்படி உங்களுடைய எண்ணங்களை ஃபீல் பண்றீங்கிறத கண்டிப்பா எழுதுங்க. அல்லது வாய்ஸ் நோட் போட்டு ஸ்டோர் பண்ணுங்க, சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பயிற்சி இருபத்தி நாலு இருபத்தோரு நாள் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்களே அதெல்லாம் கேட்டு பாருங்க. ஆஃப்டர் பிஃபோர் முன்னாடி என்ன பயிற்சிக்கு முன்னாடி என்ன மாதிரி எண்ணங்களை நீங்க ரெக்கார்ட் பண்ணீங்க, பயிற்சிக்கு அப்புறம் என்ன மாதிரி எண்ணங்களை நீங்க ரெக்கார்ட் பண்ணீங்க அப்படிங்கறத நீங்க நல்லா கேளுங்க. உங்களுக்கு மாற்றம் உங்களுக்கே தெரியும். யாரும் வந்து உங்கள்ட்ட ரிசல்ட் இங்க பாரு, நீ அப்படி யோசிச்ச, இப்ப இப்படி யோசிச்சுட்டு இருக்கே பாரு, அன்னைக்கு இப்படி இருந்துச்சு, இன்னைக்கு ஆஃப்டர் பிஃபோர்னு அந்த பிக்சர் எல்லாம் போட்டு வீடியோஸ் எல்லாம் யாரும் உங்களுக்கு போட்டு ப்ரூஃப் கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு நீங்க தான் ப்ரூஃப், உங்க வாழ்க்கைக்கு நீங்க தான் ப்ரூஃப், நீங்க தான் எவிடன்ஸ், நீங்க தான் வந்து எல்லாமே உங்க வாழ்க்கைக்கு. Hero, heroine, comedian, producer, director எல்லாமே நீங்க தான் உங்க வாழ்க்கைக்கு. ஸோ நீங்க பார்த்து நீங்களாவே உணர்வீங்க. ஏன் எனக்குள்ள சில பேருக்கு வந்து அந்த மாற்றங்களை நம்பவே கஷ்டமா இருக்கும். நானா அதெல்லாம் கிடையாது, நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கும். அவங்க சுத்தி இருக்கிறவங்க அதை வந்து ஃபீல் பண்ணுவாங்க, சொல்லுவாங்க, ஐயா அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதுப்பா. கண்டிப்பா மாற்றங்கள் நடக்கும். நீங்க உணர்வு பூர்வமா சொல்ல சொல்ல நல்ல மாற்றங்கள் நடக்கும். நீங்க இந்த இருபத்தோரு நாள் பயிற்சி ஒரு சேலஞ்சா எடுத்துட்டு பண்ணுங்க. இருபத்தோரு நாளுக்கு அப்புறம் இந்த இந்த மாற்றங்களை எழுதி வச்சுட்டு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க, எனக்கு இந்த மாதிரி வந்து மாற்றங்கள் நடந்திருக்கு மேடம், நான் முன்னாடி எல்லாம் இப்படி யோசிச்சுட்டு இருந்தேன், அது இப்படி மாறி இருக்கு, இல்ல இந்த தேவைக்காக நான் அந்த பயிற்சியை ஸ்டார்ட் பண்ணேன், அந்த தேவையோட அந்த எஜ்ஜுக்கு நான் வந்துட்டேன், நோக்கம் நிறைவேறிடுச்சு, நான் வந்து இதை அடைஞ்சிட்டேன், இல்ல இதுக்காக நான் வந்து இவங்களை மீட் பண்ண, இவங்க எனக்கு என்ன ஒரு ஹோப்ஃபுல்லா ஒரு நம்பிக்கையான வார்த்தைகள் சொன்னாங்க, இல்ல அதுக்கான ப்ராசஸே எனக்கு நடக்க ஆரம்பிச்சிருச்சு, ப்ராசஸே முடிஞ்சிருச்சு, என் கைக்கு கிடைச்சிருச்சு, வெரி ஹாப்பி, என்னவா இருந்தாலும் சொல்லுங்க. இல்ல மேடம் எனக்கு நடக்கல மேடம், டிலே ஆயிட்டே இருக்கு மேடம் அப்படின்னாலுமே சொல்லுங்க. அடுத்த லெவலுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இந்த பயிற்சி இன்னும் எப்படி எடுத்துட்டு போகலாம், இன்னும் என்ன மாதிரி பயிற்சிகள் உங்களுக்கு தேவை அப்படிங்கிற சஜஷன்ஸையும் நான் உங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுவேன். ஸோ நீங்க கனெக்டடா இருங்க. இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு உங்க வாழ்க்கையில நடக்கிற மாற்றங்களை தொடர்ந்து கமெண்ட்ஸ் பண்ணிட்டே இருங்க.
உங்களுக்கு வந்து பொதுவா வந்து எல்லாரும் பார்க்குற இடத்துல கமெண்ட் போட கஷ்டமா இருந்தாலும், இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நீங்க என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு தனிப்பட்ட முறையிலையும் வந்து நீங்க உங்களுடைய மாற்றங்களை பத்தி எனக்கு வந்து அனுப்பலாம். உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரி மாற்றங்கள் இன்னும் வேணும் அப்படிங்கிறதையும் நீங்க எனக்கு க சொல்லலாம். அந்த வாட்ஸ்அப்ல நீங்க எனக்கு செய்தியா அனுப்புங்க, குறுஞ்செய்தியா. நான் வந்து உங்களுக்கு அது தேவைப்படுற உதவிகள் கண்டிப்பா செய்யறேன். Thank you. நம்ம இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோல சந்திப்போம். அதுவரை நன்றி.